Mercury நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் காவே. இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நீயா நானால என் அக்கா எனக்கு இன்னொரு அம்மா மாதிரி அப்படின்னு ஒரு தலைப்பு பண்ணியிருந்தாங்க. அந்த தலைப்பில் ரெண்டு பேர், ரெண்டு சிஸ்டர்ஸ் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. இவங்க கிட்ட என்ன ரொம்பவே அட்ராக்ட் பண்ண விஷயம் அப்படின்னா, என் அக்கா வந்துக்கிட்டு சிக்கனத்தின் உச்சம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருந்தாங்க.
5000 ருபீஸ்க்கு ஒரு சாரீ வாங்கினா கூட, அக்கா இவ்வளோ காஸ்ட்லியா நீ புடவை வாங்கணுமா?
5000 ரூபாய் காஸ்ட்லி புடவை தேவையா?
வருஷத்துக்கு ஒரு வாட்டி வாங்குறோம் ஒரு ஆசைக்கு.
இல்லை சார், கொன்றுவேன் இல்லை சார், சும்மா போய் உட்காந்துட்டு வருவோம், சூட்டை எப்படி பண்ணுறாங்கன்னாவது பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு தான் அந்த எய்மில் தான் போனோம்.
சார்.
போனதுக்கு அப்புறம் தான் நாங்கள் எப்படி பேசணும்னு எனக்கு தெரில. இவ ஆரம்பித்தா நானும் பதில் சொல்லிட்டேன். ஓகே, நல்லா ஜாலியாக இருந்தது.
ஆனா எனக்கு என்ன கஷ்டம் அப்படின்னா, என்னதான் அந்த 5000 ரூபாய் சாரி வச்சு நல்லா வறுத்து இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு எனக்கு.
ஓகே.
இவங்கள தான் எல்லாரும் அந்த கொன்னூர்வேன்னு வந்தது பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் கால் பண்ணி சொன்னாங்க, ரொம்ப சூப்பரா இருந்தது. அந்த நேச்சர், ஆனா நேச்சுரலா தான் வந்தது நம்மளுக்கு.
அது நான் என்னன்னா நேச்சராக தான் வீட்டில் பேசும்போது இவ என்ன தெரியுமா, 5000க்குலாம் வாங்க மாட்டா, அங்கே வச்சு பொய் தான் சொன்னா. 7000 8000 தான் சம்திங் வாங்குவா. ஏன்ட்ட பொய் நான் திட்டுவேன்னு 3000 தான் 2500 அப்படின்னு பொய் சொல்லுவா. அதுவும் அங்கே ஒரே வருஷத்துக்கு ஒரு புடவை சார் அப்படின்னு சொன்னாலாம் எப்படி பொய் சொல்கிற பாருன்னு என்னை அறியாமையே வீட்டில் பேசுவோம் இல்லையா, அந்த மாதிரி கொன்னுருவேன். எனக்கு கேமரா ஞாபகமே இல்லை, தற்செயலாக கொன்னுருவேன் ஒன்னு யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு நினச்சி பண்ணிட்டேன். அது ட்ரெண்டி ஆயிடுச்சு.
அது கண்ணெல்லாம் அப்படிதான் காமிப்பாங்க. வீட்டுல இருக்கும்போது கண்ணெல்லாம் அப்படிதான் அப்படி முழிச்சு காமிப்பாங்களா.
கொன்னுருவேன் அப்படின்னா அந்த இது எஃபெக்ட் அங்கேயும் வந்துருச்சு. எனக்கு கவனிக்கலை,
ஸோ நீங்கள் ரொம்ப சிக்கனமாக இருப்பீங்க நிறைய விஷயத்துல
ரொம்ப சிக்கனமா இருப்பேன். ஆமா,
அது எங்க வீட்லயே
சிக்கனம்.
எனக்கு
பட்ஜெட் பத்மா அப்படின்னு சொல்லுவோம் இவங்கள.
ஓ, ஓகே.
ஆமா, இல்ல அப்ப சின்ன வயசுல இருந்து அப்படிதான், இப்ப வரைக்கும் அதேதான்.
சின்ன வயசுல இருந்தே அப்படித்தான் இப்போ வரைக்கும்.
ம்.
அது என்னன்னா, சின்ன வயசுலப்பா 4 நாங்கள் சிஸ்டர்ஸ், பையங்க கிடையாது, நான் தான் ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் 3 தங்கைகள் இருக்காங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது இவங்க 3வது.
இவங்க எத்தனாவது தங்கை உங்களுக்கு? ஓகே, லாஸ்ட்டு.
அதனால சின்ன வயசுலேருந்து அப்பா அம்மா வளர்றதை பார்த்து நம்ம அப்படி இப்படின்னு ஆசைப்படவும் இல்லை. ஒரு 1000 ரூபாய் கொடுத்தாலே கிட்டத்தட்ட 6 மாதம் வச்சு செலவழிப்போமாங்கிற மாதிரி தான் எனக்கு தோணும். அதனால வீட்டில் எல்லா அக்கா தங்கச்சியுமே போய் சொல்லுவாங்கப்பா, என்ன வாங்கினாலும் என்கிட்ட அந்த ப்ரைஸை மட்டும் கம்மி பண்ணி சொல்லிடுவாங்க,
இவங்க கிட்ட மட்டும் அவங்க கிட்ட சொல்லிடுவோம், நாங்க வாங்குறது வாங்க போறேங்கிறத சொல்லிடுவோம், வாங்கியாச்சுன்னு சொல்லிடுவோம். ஆனா அதுல இவங்களுக்கு ஒரு சாரீ எடுத்திருப்போம் நாங்க விட்டு கொடுக்காம.
ஷேர் பண்ணிப்பாங்க. எனக்கும் எடுத்திருப்பாங்க,
இப்ப நான் போனேன்னா அவங்க 3 பேருக்கும், அவங்க போனாங்கன்னா எங்க 3 பேருக்கும் அந்த மாதிரி எடுத்துப்போம்.
நான் போனாலும் இவங்க 3 பேருக்கும் அப்படி
எடுத்துட்டு இவங்ககிட்ட மட்டும் சொல்லிடுவோம், buy one get one free அப்படின்னு. அக்கா ரொம்ப ஹாப்பி ஆயிருவாங்க.
அப்படின்னு நான் ஹாப்பி ஆயிடுவேன்.
ஆனா நம்ம தனியா ஒரு சாரீ வாங்கிட்டு அது சூப்பரா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இது சூப்பரா இருக்கே எங்க வாங்கினா, இந்த மாதிரி ஆஃபர்ல கிடைச்சது 1250 ரூபா தான் அப்படின்னு அப்படி நம்புற மாதிரி நான் சொல்லுவேன்.
சொன்னா நான் ஓகேன்னு சொல்லிடுவேன்.
உடனே இவங்க சொல்லுவாங்க, ஓகேலாம் சொல்ல மாட்டாங்க, எங்கே அந்த கடையில வாங்கி கூட எனக்கு ஒரு சாரீ அந்த மாதிரி நம்மளை மாட்டி விட்டு கோத்து விட்டுருவாங்க அப்படியே.
ஆனா ஒவ்வொன்னு கோவப்பட்டுருவேன், நீ பொய் சொல்ற, நம்ப மாட்டேன்.
அப்பதான் நம்ம கொஞ்சம் பயந்து இல்லடி அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்ல வேண்டி வரும்.
மறுபடியும் ஒரு 7000 ரூபாய் செலவு.
அந்த மாதிரி ஆகும்.
இது மாதிரி என்னென்ன விஷயங்கள் இவங்க கிட்ட இருந்து மறைச்சு இந்த இந்த விஷயம்லாம் நான் இப்போ வர உங்களுக்கு தெரியாது அப்படின்னா எது?
காஸ்மெட்டிக்ஸ் மறைச்சிருவா.
அத மாதிரி அந்த மாதிரி இந்த மாதிரி மறைச்சிருவோம்.
அது மாதிரி பார்லர் போறது மறைச்சிருவா. ஏன்னா ஒரு வாட்டி பார்லர் போனாலே
ஓகே.
நான்
6000 ஆகும். நிஜமா சொல்றேன். என்னமோ ஹேர் பண்ணேன்பா, ப்ளீச்சிங்பா, ஃபேஷியல்பா எல்லாம் சொல்லிட்டு கடைசியில் பில் பார்த்தா 6000 5000 அப்படின்னு வரும். இன்னொரு சிஸ்டருக்கு எப்படியோ காது வழியா அவள் லீக் அவுட் பண்ணிடுவா. கேட்டால் இவ வெறும் 500 ரூபா 600 ரூபான்னு என்கிட்ட போய் சொல்லியிருப்பா. அது மாதிரி ஜொல் வாங்கினா எல்லாருமே சொல்லிப்போம். எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அந்தந்த சீசனுக்கு போகும்போது அதெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டேன்.
அது வாங்கினா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. வாங்கினா அவங்களே வந்து வாங்கி கொடுப்பாங்க. எனக்கு வாங்க தெரியாது, வந்து டிசைன் சூஸ் பண்ணு
வாங்கி கொடுத்து இதை வச்சுக்கோ அதை வச்சுக்கோ இந்த டிசைன் அதெல்லாம் சூஸ் பண்ணுவேன். அதெல்லாம் ஓகே தான். ஏன்னா அதெல்லாம் நமக்கு ஒர்த்து தானே. சும்மா சாரி கிரி அதுவும் போக கட்டிட்டா பரவாயில்ல. நம்ம ஏதோ எங்கே போனாலும் பெருசாக வாங்கிட்டு என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அந்த ஃபங்க்ஷனுக்கு வெளியில் உள்ள ஃபங்க்ஷன் தானே, சிம்பிளாக சாரி கட்டிட்டு போயிடுவோம். அப்போ அந்த வாங்கின சாரீலாம் உள்ளே தானே தொங்குது, அது தேவையா?
இது ஒரு நியாயமான கேள்விதான்.
அதான் சொல்லுவாங்க.
நிஜமாதான். எவ்வளோ புடவை பட்டு புடவை அந்த பார்டர்லயே அப்படியே போகுது.
ம்.
அதெல்லாம் தேவையா?
சாரி அப்படின்றனால கேக்குறேன். நீங்க எவ்வளோக்குள்ள சாரி எடுப்பீங்க மோஸ்டா?
நான் 1500 கிராண்டாக என் பையன் கல்யாணத்துக்கே 3500 தான் புடவை எடுத்தேன்.
கிராண்டா எடுக்கணும் அப்படின்னா. ம்.
நிஜமா
ஓகே.
அவ்வளோதான் எடுத்தாங்க.
அவ்வளோதான் எடுத்தேன்.
நீங்க எவ்வளோ எடுத்திருப்பீங்க இன்கேஸ் உங்களுக்கு?
20,000 கூட எத்தனை 2011 எடுத்திருக்கா. அதுக்கப்புறம் திருப்பி அந்த புடவை இப்போ 4 வாட்டி கூட கட்டியிருக்க மாட்டா. அந்த பார்டர் போயாச்சு. அதை இப்போ திருப்பி காஞ்சிபுரத்தில் ரீவேல்யூ எவ்வளோ இருக்கும்? 500க்கு இருப்பானா, அவ்வளோதான். எதுக்கு அந்த 20,000 போச்சுல்ல. அப்புறம் செப்பல்ஸ் காஸ்ட்லியாக எடுப்பாங்க,
காஸ்ட்லினா ரொம்ப காஸ்ட்லியாக எல்லாரும் போடுறாங்கப்பா. நம்ம வாங்குறது சும்மா 1500 2000 ரூபாய் வாங்குவோம்.
1500 2000.
அவ்வளோதான் வாங்குவோம். அதுக்கே அவங்க சொல்லுவாங்க, ஏன் பேட்டால போயிட்டு 500 ரூபாய்க்கு வாங்கினா உங்களுக்கு பத்தாதா? 500 ரூபாய்க்கு நீ வாங்க, அதுவே 4 செருப்பு வாங்கிக்கலாம்பாங்க.
ஏப்பா வாங்கினாலும் 6 மாதம் தானேப்பா போடுறாங்க. 6 மாதம் போடுறாங்க. இது வாங்கி 6 மாதம் ஆச்சு, வேற புடவை வேற செப்பல் வாங்கணும், பழசா போச்சு, இதெல்லாம் தேவையா? அதுக்கு 300 400ன்னு வாங்கிட்டு 6 மாதத்துக்கு அப்புறம் ஒவ்வொன்றா வாங்க வேண்டியதானே.
உடனே சொல்லியிருப்பாங்க, உன் மூஞ்சியை பார்த்து வான்னு சொல்ல மாட்டேன், உன் செருப்பை பார்த்தா வா வான்னு உன்னை கூப்பிடுவாங்களா அப்படிம்பாங்க.
செருப்பை பார்த்தா வான்னு சொல்லுவாங்க அப்படிம்பேன்.
உடனே அப்படிம்பாங்க. அதுக்கும் ஒன்று சொல்லியிருப்பாங்க.
பேசிக்கா நீங்க 2 பேரும் வந்துட்டு நாங்க நீயா நானால தான் பார்த்தோம். ஸோ எங்களுக்கு உங்களை பத்தி நான் பெருசா டீட்டெயில்ஸ் தெரியாது. ஸோ நீங்க எந்த ஊரு, உங்க ஃபேமிலி பத்தி சொல்லுங்க.
நாங்கள் ஃபேமிலி வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு நாங்கள் 4 பொன் குழந்தைகள், பையங்க கிடையாது.
ம்.
அப்புறம் எங்கள் சித்தி பொண்ணு ஒன்று இருக்கா. ஒரு 5 பேருமே சிஸ்டராக இருப்போம்னு வச்சுக்கோங்களேன்.
சாரி எடுத்தாலும் அப்படியே ஒன்று போல எடுத்துப்போம்.
5 பேரும் எடுத்துப்போம்.
வருஷத்துக்கு ஒரு சாரி எடுப்போம் சேர்ந்து.
வருஷத்துக்கு ஒரு சாரி எடுத்துப்போம், சுடிதார் எடுத்துப்போம்.
அதுக்கெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன்னா கம்மியான ரேட்ல எடுப்போம்ல.
அதுக்கெல்லாம் ஒன்றும் கம்மியான ரேட்டு.
ஓ!
ஏன்னா நான் கூட வரேன்ல,
அதனால அதானே அதானே என்ன பட்ஜெட்
இவன் கூட வராங்கல்ல,
கூட வர்றதுனால
இடிக்குது.
பட்ஜெட் அடிக்கும்
ஆ.
1000க்குள்ள இது நல்லா இருக்கு வாங்குவோன்றுவாங்க. ஓகே அப்படின்னு வாங்கிடுவேன்.
1000க்குள்ளேயே நல்ல சாரீஸ் இருக்கே.
நல்லா தான் இருக்கு, போதும்ப்பா. என்ன பண்ண, வீட்டில் வெறும் நைட்டி, அதை தவிர ஏதாவது மாத்திரமா?
ம். ம். ம்.
கடைக்கு கூட போக மாட்டேங்கிறோம், எங்கேயும் போக மாட்டேங்கிறோம். எப்பயாவது தான் வெளியில் போக போகிறோம். அதுக்கு வாங்கின சாரி சுடிதார் போதாதா? எதுக்கு துணியில் கொண்டு போய் போட்டுட்டு?
சார் நடக்கும்.
சாரி தான் பெரிய பிரச்சனையாகவே ஆகும். அதனால மறைச்சிருவாங்க. இப்போ மறைக்கவே வேண்டாம், உங்களோட லட்சணம் எனக்கு தெரிஞ்சாச்சு, விடுங்கன்ட்டு. நீங்களா திருத்திக்கணும்னா திருந்திக்கோங்க, இல்லைன்னா விடுங்கன்னு சொல்லியாச்சு.
ஓகே. இந்த டாபிக்கே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட். நீயா நானால நாங்க எத்தனையோ டாபிக் பண்ணியிருக்கோம். பட் இந்த டாபிக்கே ரொம்ப டிஃப்ரெண்ட். என் அக்கா எனக்கு ஒரு அம்மா மாதிரி. எந்தெந்த பார்ட்ல இவங்க அம்மா மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு ஃபீல் ஆச்சு?
எங்க அம்மா கூட எப்பயுமே நான் மிங்கிள் ஆகவே மாட்டேன். பாட்டிக்கு அப்புறம் பத்மா தான், அவ்வளவுதான். அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. எல்லாமே சைன் வாங்கணும் அப்பா கிட்ட, மார்க் ஷீட்லாம் சைன்லாம் ஒரு சப்ஜெக்ட்லலாம் ஃபெயில்லாம் ஆயிருப்போம்ல, அதெல்லாம் கொண்டு அப்பாட்ட போகணும் அப்படின்னா ஒரு பயம் இருக்கும். அதனால இவட்ட கொடுத்துருவேன்.
நான் தெரியாம
இவட்ட கொடுத்து என்ன பண்ணுவேன் தெரியுமா, எங்க அம்மா படம் மாதிரி சுந்தராம்பாள் அம்மா பேரு, அப்படி நைஸா அம்மா எப்படி சைன் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி சைன் பண்ணி கொடுத்துருவாங்க என்கிட்ட.
அம்மா சைன் பண்ற மாதிரியே போட்டு கொடுத்துருவேன்.
பட்ஜெட்ல இதுவா இருந்துட்டு இதுலலாம் ஃப்ரீயா
ஆமா,
அப்ப சின்ன
விட்டுருக்காங்களே.
அதெல்லாம் சின்ன வயசு தானே எனக்கும்.
வயசுல இல்ல, அதுக்கப்புறம் அப்ப சொல்லிதான் கொடுப்பாங்க. ட்ரெஸ் செலெக்ஷன் பண்றது கூட அப்ப நம்ம குட்டியா இருக்கும்போது கூட இவங்க தான் பண்ணி கொடுப்பாங்க.
நான் பண்ணி
இவங்க ரெண்டு பேரும் அக்கா ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா ஆஃப் சாரி தான் போட்டுப்பாங்க. எனக்கும் என்னோட தங்கைக்கு மட்டும்தான் அழகழகா என்னென்னலாம் ட்ரெஸ் வருதோ அந்த மாதிரி
அப்போ வந்து நதியெல்லாம் ட்ரெண்டு. அப்போ நதியா ஸ்டெட்டு, நதியா கம்மல், நதியா
ஓகே.
அதெல்லாம் எங்களுக்கு பண்ணி எங்களுக்கு எங்க ரெண்டு பேத்துக்கும் வாங்கி கொடுப்பாங்க.
கிளிப்புன்னு பயங்கரமா வரும். அப்போ நான் வாங்கி கொடுப்பேன்.
எங்க ரெண்டு பேத்துக்கும் ட்ரெஸ் அந்த
ம்.
நான் போட்டுக்க மாட்டேன், அது பிளாஸ்டிக் தானே,
மாதிரி அந்த வளையல் எல்லாமே.
ம்.
கம்மி விலை தான் வரும் அப்போல்லாம். அதே மாதிரி இவங்க குழந்தைகளுக்கு டெலிவரி, ஃபர்ஸ்ட் பையனுக்கு வந்து அப்பா இருந்தாங்க. ரெண்டாவது பையன் டெலிவரிக்கு அப்பா இறந்துட்டாங்க. இல்லை அப்பா நான் தான் டெலிவரி பார்த்து அந்த குழந்தைகளை 3 மாதம் வச்சுருந்து அப்புறம் மாமியார் வீட்டுக்கு அனுப்பிட்டு அதுக்கு செய்ய வேண்டிய சீரெல்லாம் செஞ்சு எல்லாம் பண்ணேன். எல்லாருக்குமே, இவளுக்கு மட்டும் இல்லை, 3 தங்கைகளுக்கும் இதே மாதிரி டெலிவரி பார்த்தேன்.
இந்த மாதிரி என்னென்ன கடமைகள் நீங்க
இப்ப வரைக்கும் தீபாவளி பொங்கல் ரெண்டுக்குமே நீ ஏதாவது வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பைசா அனுப்பி வைப்பாங்க.
அப்புறம் ரீசண்டாக பொங்கல் பணம் அனுப்பிடுவேன்,
ஆனா 1000 ருபீஸ் எல்லாருக்குமே அனுப்பி வைப்பாங்க.
எல்லாருக்குமே அனுப்பிடுவேன், 3 தங்கைகளுக்குமே.
ஆனா 1000 ருபீஸ் தான், அதுக்கு மேலாம் கிடைக்காது.
அதுக்கு மேலே கிடைக்காது. தீபாவளிக்கு அந்த பசங்களுக்கு 500 கொடுப்பேன்.
அவங்களுக்கு தனியா கொடுப்பாங்க.
ஏன்னா 6 பையங்க இருக்காங்க இல்லையா, 6க்குன்னு அவ்வளோதானே கொடுக்க முடியும்.
நம்ம அம்மா அப்பா செய்ய வேண்டிய டியூட்டி அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
எவ்வளோ ஹாப்பியா இருக்கு அது கைக்கு வரும்போது தீபாவளி பொங்கல்
நல்லா இருக்கும்.
அது ரொம்ப ஹாப்பியா இருக்கும்.
வரும்போது.
ஏன் பசங்கெல்லாம் சொல்லுவாங்க, பெரியம்மா அனுப்பிட்ட சந்தோஷம் அப்படிம்பாங்க.
பெரியம்மா ஆமா 500 ரூபாய் அவங்க அக்கௌண்ட்ல அனுப்பிச்சு, இப்பதான் ஜிபே வந்ததுனால அனுப்புவாங்க.
பெரியம்மா அனுப்பிச்சிருக்கா, பெரியம்மா அனுப்பிச்சிருக்கான்னு சொல்லுவாங்க.
அந்த மாதிரி பண்ணுவாங்க. நல்லா அதெல்லாம் பண்ணுவாங்க.
அதான்ப்பா எல்லாருக்குமே நான் ராஜபாளையத்துல இருப்பேனா, எல்லாரும் வேடந்தாங்கல் மாதிரி ஒவ்வொரு இயர்லி ஒன்ஸ் எல்லாருமே வந்துருவாங்க.
ஓகே.
எல்லாரும் வந்து அந்த வீட்டுக்குள்ளேயே அத்தனை பேரும் 17 பேர்
எந்த பாயிண்ட்ல இவங்களுக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தோண ஆரம்பிச்சது?
பண்ணணும்னு
பண்ணணும்னு தோணுனது வந்து நாங்கள் 4 பேரும் மிங்கிலாக தானேப்பா வளர்ந்தோம். சின்ன குழந்தையா இருக்கும்போது வளர்ந்தோம். அப்புறம் கல்யாணம் பண்ணி போயிட்டோம். திருப்பி நான் ஜாப் கிடச்சி வந்ததும் இவங்களோட தான் அம்மா வீட்லேயே இருந்துட்டேன் இல்லையா, அம்மா வீட்லேயே இருந்துட்டேன்.
அம்மா வீட்லயே இருந்துட்டாங்க இவங்க.
ஹஸ்பண்டும் பக்கத்தில் வேலை பார்த்தாங்களா, அவங்களும் எங்கள் வீட்டோட இருந்துட்டாங்களா, அதனால எல்லாரும் ஒன்றாவே பழகுனதுனால எனக்கு வித்தியாசமே தெரில.
அதுக்கப்புறம்
நம்ம பணம் நம்ம இவங்களுக்கு ஏன் பண்ணணும் அந்த மாதிரிலாம் எனக்கு தெரியல. எங்கள் ஹஸ்பண்டும் இவங்களுக்கெல்லாம் நல்லா பண்ணுவார்.
இப்போ கூட அவங்க வாயில இருந்து எனக்கு ஒரு அப்பா மாதிரி தான் அவங்க அப்படின்னு.
ஆரம்பிச்சிருவாங்க, வரும் வரும், நல்லா பண்ணுவார், நல்லா பண்ணுவார்.
அதுதான் அப்பா மாதிரி தான் அவரு. நல்லா சண்டை போடுவோம் அவர்கிட்ட, நல்லா சண்டை போடுவோம்.
நல்லா சொன்னார். இவ கல்யாணத்தெல்லாம் ஃபுல்லாக அவர் எடுத்து நடத்தினாரு.
அதுதான் ஒரு 10 சவரன் நகை நீங்க வந்து பண்ணி கொடுத்ததுதான்.
ஆமாம் போட்டோம்.
ஓகே. அதெல்லாம் எப்படி முடிஞ்சது அந்த பாயிண்ட்?
அது ஷேர் பண்ணிட்டோம்ப்பா. நானும் என் ரெண்டாவது தங்கையும் ஷேர் பண்ணிட்டோம்.
இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஃபைனான்சியலா கொஞ்சம் நம்ம கம்மியா இருந்தா கூடயும் அவங்களோட பேங்கிள்ஸ் இருந்தது 8 சவரனுக்கு, அது அப்படியே தங்கச்சிக்கு கொடுத்துட்டாங்க, அப்படியே கொடுத்துட்டாங்க.
பேங்கிள்ஸ் அப்படியே போட்டேன். நான் நகை நிறைய, நான் தான் சொல்கிறேனே, நகை நிறைய சேர்த்து வைப்பேன் நிஜமா தான். என்கிட்ட எப்போ அவசரம் அப்படின்னா டக்குன்னு ஜொல்ல கொண்டு போய் வைக்கிற அளவுக்கு நான் நகை சேவ் பண்ணி வச்சிருக்கேன்.
வேற எதுலையும் போட மாட்டாங்க, எப்படியும் வாங்கி வச்சிருப்பாங்க.
புடவையா சேவ் பண்ணி வச்சிருக்கேன், நான் நகையாக சேர்த்து வச்சிருப்பேன். அதுலேருந்து டக்குன்னு கலட்டி எவ்வளோ கம்மியாக வருதோ அதுக்கு நகையை கழட்டி கொடுத்துருவேன். சரி முடியட்டும்.
ஓகே. இவங்க எவ்வளோ பட்ஜெட் இதுவா இருக்காங்கல்ல, நீங்க என்னென்ன விஷயம் உங்ககிட்ட இருந்து பட்ஜெட் வைஸ் கத்துக்கிட்டீங்க?
அவங்க ஹஸ்பண்டே சொல்லுவாங்க, பத்மா காக்காட்ட வந்து லைஃப் எப்படி போகணும்னு கற்றுக்கோ கற்றுக்கோன்னு சொல்லிட்டே தான் இருப்பாங்க.
இவங்ககிட்ட இருந்து கத்துக்கோ, உங்க அக்காட்ட இருந்து கத்துக்கோ, உங்க அக்காட்ட இருந்து கத்துக்கோன்னு சொல்லுவாங்க எப்பயுமே. இவங்ககிட்ட இருந்து என்ன கத்துக்கோன்னா, எனக்கு இந்த ரொம்ப இவங்க பண்ற அந்த சிக்கனை வந்து எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
எப்பவுமே. இப்ப வரைக்கும் நம்ம இருக்கோமா, இன்னும் எவ்வளோ காலம் இருக்க போறோம் என்னன்னு நமக்கு தெரியாது. இருக்க வரைக்கும் ஹாப்பியா இருக்கோமா, என்ன நம்ம கடன் வாங்காம செலவு பண்றோம்ல, அதை தான் நான் மெயினா பார்ப்பேன்.
இவ்வளோ சிக்கனமா இருந்து என்ன இது பண்றீங்க? லைக் சாதிக்க போறீங்கன்னு இல்ல.
நான் கேட்க வந்தேன் எனக்கு.
சாதிக்க போறீங்கன்னு இல்லப்பா, இப்ப நான் அவ்வளோ சிக்கனமா இருந்ததுனாலதான்.
இல்ல இல்ல, நான் சாதிக்க போறீங்கன்னு கேக்குறேன்.
இல்ல இல்ல, நான் கேட்டேன், நான் கேட்க வந்தது எனக்கு
இல்ல சிக்கனமா இருக்கணும்னா அதுக்காக சாப்பிடாம இருக்கேனா,
இல்ல, இவ்வளவு சிக்கனமா இருந்து என்ன
இல்ல.
ட்ரெஸ் வாங்காம இருக்கேனா, ஒரு இடத்துக்கு போகாம இருக்கேனா, என்ன இப்ப என்ன இவங்க கார் வாங்கி கார்ல போறாங்க, கால் டாக்ஸி புக் பண்ணி போறாங்க. நான் என்ன பண்ணுவேன், நான் பஸ்ல போவேன்.
இவங்க பஸ்ல தான் போவாங்க.
அப்படி இல்லைன்னா ஆட்டோ வச்சு போய்ப்பேன். இப்ப கால் டாக்ஸி நீங்க ஆட்டோ ஃபேருக்கே வந்துருச்சு.
அது சொல்லிருவாங்க.
நான் சொல்ற காலத்துல எல்லாம் ரொம்ப ஜாஸ்தி தானே,
தாம்பரத்துல இருந்து என்ன டிக்கெட்டே அங்க ராஜபாளையத்துல சென்னை வர்றதுக்கே 350 ரூபா டிக்கெட் தான் ஸ்லீப்பர்ல.
350 ரூபா தான் ஸ்லீப்பரு.
இங்க இருந்து இங்க வர்றதுக்கு 500 ரூபாயா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பஸ்லயே வந்துருவாங்க.
அப்படி அப்படி அவ்வளோலாம் எனக்கு மனசு வராதுப்பா.
ஒரு sisters bond அப்படின்னாலே கொஞ்சம் சம்டைம்ஸ் ரொம்ப எமோஷ்னலாகவும் இருக்கும், சம்டைம்ஸ் ரொம்பவே கனெக்ட் ஆயிருப்பீங்க. என்ன விஷயத்துல நீங்க ரெண்டு பேருமே ஓவர் கனெக்டடா இருந்திருக்கீங்க?
இன்னொன்னு என்னன்னா, இவங்க ஹஸ்பண்ட்க்கு உடம்பு சரியாம வரும்போதெல்லாம் நான் ஒரு 6 மந்த் வச்சிருந்தேன் எங்க வீட்டுல நான் பார்த்துட்டேன்.
அவ தான் பார்த்துட்டு இருந்தா.
ஆமா, அவருக்கு எல்லாமே
ராமச்சந்திரால தான் ட்ரீட்மெண்ட்டு, சர்ஜரி பண்ணோம்.
பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருந்தோம். அப்பெல்லாம் நான் தான் 6 மந்த் பார்த்துருந்தேன். அப்போ இவ ரொம்ப என்கிட்ட இதுவாக இருப்பா. இவளை பார்த்தும் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
கஷ்டமா இருக்கும். நம்ம அக்கா மேல வேலைக்கும் போயிட்டு
வேலைக்கும் போயிட்டு அக்கா மேலே மேலே ரொம்ப இவ வந்து இவ்வளோ தூரம் சேர்த்து வச்ச பணத்தை எல்லாமே இவ வந்து நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு தான் கொடுத்துருக்கா.
நிறைய கொடுத்துட்டேன்.
அதனால நாங்கள்
அதனால திட்டுறாங்க, இப்ப நீ சேர்த்து வச்சு என்ன பண்ண, முக்காவாசி லட்சக்கணக்கில் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு கொடுத்துட்டே இல்ல, அதை நல்லா ஜாலியா பண்ணியிருந்தேன்னா அது உனக்கு வராம இருந்திருக்கும்ல அப்படிம்பாங்க.
நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம்.
நான் சொல்லுவேன், அதை சேர்த்ததுனாலதான் ஹாஸ்பிட்டல் கடன் வாங்காம ஒரு 30-40 லட்சத்தை கொண்டு போய் ராமச்சந்திரால கொடுத்தேன். அப்படி இல்லைன்னா அதை நான் கடனால தானே இன்னைக்கு நின்றுக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அவ்வளவுதான்.
அந்த ஒரு எமோஷன்ஸ் நிறைய உண்டு எனக்கு இவளுக்கு உலகத்துக்கு. இவளை பார்த்து நான் பாவப்படுவேன்.
இவ பாவப்படுவா ரொம்ப.
நான் இவ்வளோ தூரம் அவங்க வீட்டுக்காரரை நான் பார்த்துருக்கேன் அப்படிங்கிறதுனால இவளுக்கு
ஒரு நம்ம தங்க ஒரு அக்கா மாப்பிள்ளைய வச்சு பார்க்கணும். நான் வேலைக்கு போயிடுவேன். 6 மாசம் இங்கேயே இருந்தாரு.
இங்கே சென்னையில் வச்சு நான் பார்த்துட்டேன்.
வேலை வேலைக்கு செக்கப் கூட்டிட்டு போகணும், மருந்து மாத்திரை கொடுக்கணும், ஃபுட்டு எப்படி அவருக்கு வேணுமோ அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி தரணும்.
அவர் டயபெட்டிக் பேஷண்ட் வேறு.
அப்படி பார்க்கணும் இல்லப்பா.
கரெக்டாக 8:30க்குள்ளே அவருக்கு சாப்பாடு கொடுத்தாகணும்.
சாப்பாடு கொடுக்கணும், மத்தியானம் 1 மணிக்குள்ள கொடுப்பா.
மதியம் 12:30 கொடுக்கணும். சாயங்காலம் ஏதாவது சுண்டல் ஏதாவது பண்ணி சாயங்காலம் கொடுக்கணும். திரும்ப நைட் 7:30 கொடுக்கணும். அப்படிங்கும்போது ஒரு 6 மந்த் வச்சு நான் பார்க்கணும் அப்படின்னு அது ஒன்று
பார்த்தா அவ பார்த்தா, அது யார் பாப்பாப்பா இல்லையா? அதுவும் அவங்க ஹஸ்பண்டு ஓகே சொன்னதுனால தானே. அவரும் நல்லவர். எங்க வீட்டுல 4 மாப்பிள்ளையுமே நல்ல குணம்னு வச்சுக்கோங்களேன். அதனாலதான் நாங்க 4 பேரும் இப்படி பாண்டிங்கா இருக்க முடிஞ்சது.
விட்டு கொடுக்காம எங்க 4 பேர் பாண்டிங்க இருக்க முடிஞ்சதுக்கு காரணம் அவங்க 4 பேரும்.
இல்லைன்னா பிரேக்கப் ஆயிருக்கும்ல.
இன்னைக்கு என் அக்கா இல்ல, இந்த இடத்துல இல்ல அப்படின்னா என்னால இதெல்லாம் பண்ணியிருக்கவே முடியாது. இந்த இடத்த அவளால மட்டும்தான் ரீப்ளேஸ் பண்ண முடியும், வேற யாராலுமே பண்ண முடியாதுன்னா அது என்ன மாதிரியான விஷயங்கள்? அதே மாதிரி தங்கச்சி இந்த இடத்துல இல்லைன்னா இந்த இந்த விஷயங்கள்லாம் யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க, வாய்ப்பே கிடையாது அப்படின்னு நீங்க நினைக்கிற விஷயம் சொல்லலாம்.
நான் ஒரு 2 இயர்ஸா இருக்கும்போது, கோவில் குளத்துல விழுந்துட்டேன். அப்ப வந்து ஃபுல்லாவே வழுக்கி இவங்களோட போயிருக்கேன் கோவில் குளத்துக்கு. அது கால் கழுவுற இடம் அந்த படியில இறங்கி வரும்போது அந்த குளத்துக்குள்ள விழுந்துட்டேன். விழுந்து ஃபுல் உருவமும் மறைஞ்சு போச்சு. அந்த கட்டை விரல் மட்டும் தான் இத்துணூண்டு வெளில தெரிஞ்ச அளவுக்கு உள்ள முழுங்கிட்டேன்.
கட்டை விரல் மட்டும்தான் தெரிஞ்சது.
அப்ப இவங்க தான் அத பார்த்துட்டு அவங்களுக்கு ஆப்போசிட்ல உள்ள இடத்துல இருந்து யாரோ குளிச்சுட்டு இருந்திருக்காங்க.
இந்த நாங்க நிக்கிற இடத்துல ஆளே இல்லை.
யாரும் கிடையாது.
அப்ப எனக்கும் என்ன 6 இயர்ஸ் தான் இருக்கும். அப்ப அந்த இடத்துல யாருமே இல்லை. வேகமா ஏத்த படித்துறைக்கு ஓடி போய் என் தங்கச்சி விழுந்துட்டா அப்படின்னா காணுமே காணுமேங்கிறாங்க. இல்ல மூழ்கிட்டா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்க ஒரு வித்தியாசம் அங்கிருந்து ஓடி வந்து எழுதுன்னு இருக்கும்.
என்ன வயசு வித்தியாசம்? எங்க 2 பேத்துக்கும் 5 வயசு தான் வித்தியாசம். அப்படிங்க எனக்கு 2 வயசு இருக்கும்போது அவங்களுக்கு அவ்வளோதான் 7 தானே இருந்திருக்கும். அப்ப அந்த சமயத்துல போயி அவங்கட்ட சொல்லி அத
அங்கிருந்து சொல்லி கூட்டிட்டு வந்து காப்பாத்துங்கன்னு சொல்லி அவங்க நீச்சல் அடிச்சு ஒரு லேடி காப்பாத்தி கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க.
அதனால அந்த இது நடக்காம இருந்தது. இவங்க அப்படி நின்னுருந்தாங்கன்னா, இன்னைக்கு நான் இங்க உட்காந்து பேசியிருக்கவே மாட்டேன்.
பேசியிருக்க முடியாது.
அதுதான் பெருசு.
உங்களுக்கு என்ன விஷயம் லைக் என் தங்கச்சி இல்லைன்னா இதெல்லாம் வந்துக்கிட்டு என்னைக்குமே
சாரி.
என் பையனுக்கு வந்து ஒரு வாட்டி பைக் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அப்போ இங்கே ராமச்சந்திரா தான் அங்கே கொண்டு போய் அட்மிட் பண்ணியிருக்கும்போது இவ தான் டெய்லி அவன் சாப்பிட சொல்லலாம்னு சொன்னதுக்கப்புறம் வெயிலில் சமைச்சு அவனுக்கு ஃப்ரூட்ஸ்லாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. வெயிலில் சமைச்சு எடுத்துட்டு ஃப்ரூட்ஸும் தனியாக கட் பண்ணி எடுத்து அந்த 12:30 மணிக்குள்ளே ஓடி வந்துடுவான். அவன் சித்தி எனக்கு இளநீ ரொம்ப சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குன்னு டெய்லி 2 இளநீ 3 மாதம்ப்பா.
ம்.
யார் அப்படி செய்வா?
ம். ம்.
வெயிலில் டெய்லி வருவா. ராமச்சந்திரா இங்கேருந்து 2 வீலர் எடுத்துட்டு வந்து இத்தனையும் சமைச்சு கொண்டு வந்துட்டு ஃப்ரூட்ஸும் ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் கட் பண்ணி 2 இளநியும் அந்த கடையில் வாங்கிட்டு அவ வருவாள்.
ம்.
அதெல்லாம் லைஃப்பில் யார்ப்பா பண்ணுவா?
உண்மதான்.
3 மாதம் கண்டினியூஸாக யார் பண்ணுவா?
ம்.
பண்ணா. அது என் வாழ்க்கையில் என்னால்
எப்படி இவ்ளோ தூரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மனசு, ஏன்னா எல்லாருக்குமே டக்குன்னு அது வந்துராது. பட் உங்களுக்கு இவ்ளோ இருக்குன்னா
ஆனால் நிஜமாக வந்துடாதுதான். ஒரு நாள் 2-3 நாள் வேணா பண்ணுவாங்க இல்லையா?
அவன் வந்து நான் 11th படிக்கும்போதே அவன் பிறந்தாச்சு. அப்படிங்கும்போது அவன் குட்டியா இருக்கும்போதுலேருந்தே நம்ம பார்த்து வளர்த்துருக்கோம் இல்லையா? அவனுக்கு அவன் 3rd படிக்கும்போது தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு. அப்படிங்கும்போது அவன ஒரு குழந்தையா நாங்க குட்டியிலேருந்தே பார்த்து, பார்த்து, பார்த்து வளர்ந்ததுல வந்து அவன் ஆக்சிடென்ட் ஆயிட்டு அவன் ஐசியூலயே 3 மாசம் இருந்ததே ஒரு பெரிய இது எங்களுக்கெல்லாம்.
பார்த்து வளர்ந்தாச்சு. நான் ஓடி போயிடுவேன் இல்லையா?
அந்த குட்டியா நம்ம பார்த்து வளர்த்த குழந்தை இல்லையா? அதனால என்னோட பையன் மேல நான் எவ்வளோ பாசம் எனக்கு இருக்கோ, அத விட நெறைய பாசம் அவன்
உங்களுக்கு இன்னொரு ஒரு பையன்
அந்த பையன் மேலே, ஏன் பையன் மேலே.
மேல கண்டிப்பா.
ஏன்னா இத்தனைக்கு வேற ஒன்றும் இல்லை, ஃபீவர் வந்துட்டே இருந்தது
அவன
ம்.
கண்டினியூஸாக.
ம்.
அதை வந்து எப்படி நம்ம ஐசியூவில் வச்சு அவங்க எவ்வளோ ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் சாயந்தரம் க்யூர் ஆகும், திருப்பி மறுநாள் கார்த்தால ஃபீவர், திருப்பி சாயந்தரம் சரியாகும், மறுநாள் கார்த்தால ஃபீவர், இதே தான் இருந்தது.
ம்.
எதனால அந்த ஃபீவர்னே தெரியாது. அதுவும் கோவிட் சமயம் வேற, அதில் மறக்கவே முடியாது.
ம்.
அதனால அத வந்து மறக்கவே முடியாது. அந்த மாதிரி.
எப்படி யார் பண்ணுவான்னு நினச்சி பார்க்கணும் இல்லையா?